சோழன் வீட்டுக்கு வந்துட்டு டிவோர்ஸ்க்கு சரின்னு சொல்லிட்டேனே அப்படிங்கிறாங்க. என்னடா நீ எதுக்குடா சரின்னு சொன்ன அப்படின்னு சேரன் கேட்கும்போது, அதான் அவங்களுக்கே விருப்பம் இல்லைல்ல, அதனால தான் நானும் டிவோர்ஸ் கொடுக்கறதுக்கு சம்மதிச்சிட்டேன் அப்படின்ட்டு அ சேரன் கிட்ட சொல்கிறாங்க சோழன். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த சோழனோட அப்பா, என்ன இந்த பொண்ணு சோழனை டிவோர்ஸ் பண்ணால் வீட்டை விட்டு போயிடுமே, அந்த பொண்ணுக்கிட்ட நம்ம தான் பேசணும்னு சொல்லிட்டு நிலாவை கூப்பிடுறாங்க. இங்கே பாருமா உங்ககிட்ட தனியாக பேசணும் அப்படிங்கிறாங்க. என்கிட்ட நீங்கள் என்ன பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்குறாங்க. உடனே சோழனோட அப்பா இருந்துக்கிட்டு, நீ எப்படி என்கிட்ட தனியாக பேசணும்னு சொல்லும்போது நான் உன் கூட வந்தேனோ அதே மாதிரி நீ என் கூட வா, உன்கிட்ட பேசணும் அப்படின்ட்டு சோழனோட அப்பாவும் சொல்கிறாங்க. நிலாவும் சோழனோட அப்பா கிட்ட பேசுறதுக்காக கூட போகிறாங்க. என்ன விஷயம், எதுக்காக என்னை கூப்பிட்டீங்க அப்படின்னு நிலா கேட்குறாங்க. உடனே சோழனோட அப்பா இருந்துக்கிட்டு, இல்லை நீ டிவோர்ஸ் பண்ண போகிறேன்னு சொல்லி நீ பேசுனல அதான் அதை பற்றி தான் அப்படின்ட்டு நிலா கிட்ட சொல்கிறாங்க. அதான் சோழனும் சம்மதிச்சிட்டாங்க, அடுத்த ஹியரிங் போகும்போது டிவோர்ஸ் கிடச்சிரும் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. இல்லைம்மா நீ சோழன் கூட சேர்ந்து வாழணும்னு நான் ஆசைப்படுறேன், எனக்காக இதை பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்குறாங்க. உடனே நிலா இருந்துக்கிட்டு, எதுக்காக நான் சோழனோட சேர்ந்து வாழணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு நிலா கேட்குறாங்க. உடனே சோழன் எல்லா பொண்ணுங்கிட்டே பேசுறது உனக்கு தப்பாக தெரியலாம், ஆனால் அவன் வந்து எப்படியோ சின்ன பிள்ளையில ஜாலியாக வளர்ந்துட்டான். அப்பாவும் கண்டிக்கிறதுக்கு நான் இல்லை, அம்மாவும் இல்லை, அவன் அண்ணன் வளர்த்ததுனால இப்படி எல்லாத்துக்கிட்டையும் பேசி பழகுறது அவனுக்கு அவனோட பொழுதுபோக்காயிடுச்சு. ஆனால் சோழன் ரொம்ப நல்லவம்மா, என்னோட பசங்க எல்லாருமே நல்ல பசங்க தாம்மா அப்படின்ட்டு நடேசன் வந்து நிலா கிட்ட சொல்கிறாங்க. உடனே நிலா வந்துட்டு அது எனக்கே தெரியும் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. அப்புறம் எதுக்குமா சோழனை டிவோர்ஸ் பண்ணணும்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் டிவோர்ஸ் பண்ணணும்னு முதல்ல சொல்லலையே, சோழன் தான் சொன்னாங்க. நான் டிவோர்ஸ் பண்ணக்கூடாதுன்னு ஒரு முடிவு எடுத்திருந்தேன். ஆனால் சோழன் அந்த கோர்ட்டில் வச்சு டிவோர்ஸ்க்கு சம்மதம்னு சொல்லும்போது நானும் சரின்னு சொல்லிட்டேன் அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்கிற, அப்போனா சோழனை டிவோர்ஸ் பண்ணுறதுக்கு உனக்கு சம்மதம் இல்லைல்லம்மா, நீ வந்து சோழனை டிவோர்ஸ் பண்ணாதம்மா, என்னால் நீ இந்த வீட்டை விட்டு போகிறத பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாதும்மா, நீ சோழனை டிவோர்ஸ் பண்ண வீட்டை விட்டு போயிடுவ, ப்ளீஸ்மா எனக்காக நீ சோழனோட சேர்ந்து வாழுமா அப்படின்ட்டு நிலா கிட்ட சொல்கிறாங்க. நிலாவும் சோ சோழனோட அப்பா சொல்கிறதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.